அழைப்புகளை ஏற்று வரவிருந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளரும் சாதிகளும் தயவு செய்து காலதாமதம் செய்யாமல் தங்களை வரவேற்று குமார் என்பவர் அழைக்கப்படுகிறார்.
பந்தயத்தில் இதுவரை ஏழு வண்டிகள் பதிவாகியுள்ளது. ஒன்று புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பா பரளி செல்வி விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டு மதுரை மாவட்டம் வெள்ளாளப்பட்டி அழகு கருப்பசாமி துணை நடராஜன் அம்பலம். மதுரை மாவட்டம் ஜெய்கிந்தபுரம் அக்கனி முருகன். மூன்று தஞ்சை மாவட்டம் தண்டமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி மீன்பண்ணை குமார் ராஜ்குமார். நான்கு புதுக்கோட்டை மாவட்டம் தேக்காட்டூர் ரவிச்சந்திரன் ஆசிரியர் கூழையனூரை சேர்ந்த ராஜீவ்காந்தி. ஐந்து புதுக்கோட்டை மாவட்டம் குளத்துப்பட்டி சாமி சுரேஷ் சர்க்குரு வினய். ஆறு காரைக்குடி கருப்பணன் சர்வை நினைவாக ரஜினியாசிரி ஆணையர் செல்வமம்பலம். ஏழு வேலங்குளம் எம் கண்ணன் மாநில தலைவர் திருநெல்வேலி மாவட்டம். இதுவரை ஏழு வண்டிகள் பதிவாகியுள்ளது. மேலும் பதிவு செய்துள்ள விரும்பும் மாட்டினுடைய உரிமையாளர்கள் தங்களது
சீட்டெடுக்க வருமாறு அன்பு அழைக்கப்படுகின்றார்கள். நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் முப்பத்தி மூன்று வண்டிகள் சீட்டெடுக்க வருமாறு அன்பு அழைக்கப்படுகின்றார்.